பருத்துறைன்னு சொன்னால் எல்லாருக்கும் வந்து ஞாபகம் வர்றது வந்து பருத்துறை வடை. வடைன்ற டேஸ்ட், அடுத்தது அந்த வடை சாப்பிட்றதுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும்.
ஒரே தான் யார்கிட்டையும் கடமைப்பட்டு இப்போ கிளை வேலை செய்யக்கூடாது. நாங்களும் ஒரு சொந்த முயற்சியாக ஒரு சொந்த தொழிலை செய்து முன்னேறணும். கஷ்டப்பட்ட பொம்பளை பிள்ளைகள் கஷ்டம்னு சொல்லக்கூடாது. உங்களால் எது முடியுமோ அதை செய்ய தொடங்கணும்.
வீட்டோட வச்சு ஒரு தொழில் ஒன்று செஞ்சு இவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்துருக்குறாங்க.
எங்களுக்கு ஆதரவு ஒன்றுமே இல்லை, ஒரு காசு அது வசதிகளும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய தொடங்கணும்.
நட்டமோ லாபமோ அதை பற்றி தான் யோசிக்கல, நம்பிக்கையை மட்டும் வச்சு ஆரம்பிச்சதான் இந்த தொழில்னு சொல்லி.
முடியாததுன்னு இருக்கக்கூடாது, முடியும் என்று வேலை செய்யணும்.
வணக்கம். ரொம்ப நாளைக்கு பிறகு காணொலிக்கு வரேன். நான் இப்போ நிற்கிற இடம் வந்து பருத்தித்துறை. பருத்துறைன்னு சொன்னால் எல்லாருக்கும் வந்து ஞாபகம் வர்றது வந்து அந்த பருத்துறை வடை. எனக்கும் இந்த பருத்துறை இந்த பக்கம் வந்தால் கண்டிப்பாக வந்து பருத்துறை வடை வாங்கி சாப்பிடணும்னு ஆசை. அதுலேயும் வந்து ரொம்ப நாளாக நான் சின்ன வயசில் சாப்பிட்ட அதே டேஸ்ட் அதே மாதிரி பருத்துறை வடை சாப்பிடுவோம்னு சொன்னால் பருத்துறை வடை வந்து இங்கே பருத்துறை எல்லாம் சாப்பிடலாம். அந்த வடையின் டேஸ்ட் வந்து எங்கே கிடைக்குமென்று எதிர்பார்த்து கொண்டே இருந்தேன். இங்கே வரும்போது கூடுதலாக வந்து நான் இந்த பருத்துறை வடையை தேடுறது அதே டேஸ்ட், சின்ன வயதில் நான் சாப்பிட்ட அதே டேஸ்ட்டில் பருத்துறை வடை கிடைக்குமான்னு சொல்லி. அப்படி நான் இங்கே வரும்போது எதாச்சும் எனக்கு ஒரு பேக்கெட் ஒன்று கடையில் வாங்கி சாப்பிட்டேன். அந்த லேபிளில் இருந்த அட்ரஸ் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்து அந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அதில் காரணம் இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால் அந்த வடையின் டேஸ்ட் உண்டு, அடுத்தது அந்த வடை சாப்பிட்றதுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும், ரஃப்பாக இருக்காது. அது ரெண்டு விஷயம் எனக்கு பிடிச்சி கொண்ட விஷயங்கள். நான் இந்த வடையை கண்டிப்பாக வந்து பார்க்கணும், பல பேர் கொண்டு போகணும் என்று தான் இந்த இடத்துல நான் வந்தேன். நான் நிற்கிற இடம் வந்து சரியாங்கன்னு சொன்னால் பருத்துறைக்கும் வல்வெட்டுத்துறைக்கும் இடப்பகுதி, அதாவது இந்த பருத்துறை என்ற பிரதேசத்தின் பவுண்டரி லைனில் தான் நாங்கள் நிற்கிறோம். இந்த இடத்துல தான் இவங்களோட இந்த தொழிற்சாலை இருக்குது. வீட்டோட வந்து இந்த தொழிற்சாலையை வச்சுக்கிறாங்க. பருத்துறையில் செய்கிற பருத்துறை வடை எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, அந்த ரகசியம் என்ன, அந்த விஷயம் தான் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். மறக்காம எங்களோட காணொலியை பார்க்குற நீங்கள், புதுசாக பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க காணொலி போகலாம். தொப்பியெல்லாம் போட்டாச்சு. அக்கா உள்ளுக்கு வேலை செஞ்சு நிற்கிறா. இதுக்கு போய்க்கல கொஞ்சம் நாங்கள் நீட்டாக போகணும், ஏன்னா தலைமுடியல் வந்து கொட்டுறக்கூடாது. அதுக்காக தான் இப்படி கெப்பெல்லாம் தந்திருக்காங்க. அவங்க வேலை செய்ய போகிறாங்க. அதோட வந்து இந்த அக்கா பற்றி அந்த தொழில் வந்து எப்போ ஆரம்பித்தது, இந்த விஷயங்கள் எல்லாமே நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகலாம். பருத்துறை வடை சின்ன வயசில் சாப்பிட்ருப்பீங்க. இங்கே இருந்து, அதாவது பருத்துறை அந்த ஊரில் இருந்து நாங்கள் பருத்துறை வடை செய்கிறது விஷயங்கள் எல்லாம் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். வாங்க. வணக்கம் அக்கா.
வணக்கம் அண்ணா, வாங்கோ.
எவ்வளோ காலமாக இந்த பருத்துறை வடை செய்றீங்க?
ஒரு 7-8 வருஷமா செய்யணும்.
7-8 வருஷமா செய்றீங்க.
முதல் ஒரு சின்ன அளவில் செய்த நாங்கள், இப்போதான் கொஞ்சம் கூட.
ஆ சரி.
ஒரு முதல்ல ஒரு 2-3 மணி அப்படியே கொஞ்சமாக செஞ்சாங்க.
ம்.
இப்போ ஒரு 4-5 வருஷமாக தான் ஒரு கொஞ்சம் கூட கடையில் கொடுக்கக்கூடிய மாதிரி செய்யும்.
இது செய்யணும்ன்ற ஆர்வம் முதல்ல இருந்துச்சா இல்லை ஐடியா முதல்ல இருந்ததா இப்போதானா?
ஒரு சொந்த தொழில் முயற்சி, சொந்தமாக ஒரு தொழில் செய்யணுமென்ற ஒரு ஆர்வம் இருந்தது.
7 வருஷத்துக்கு. ஆ.
ஏன்னு சொன்னால் நடுகிலும் வேறு டைம் வேலை செய்யலாம் தானே அடிமையை.
ம்.
முதல் நான் ஒரு 20 வருஷம் கடையில் வேலை செய்தேன்.
ஆ, கடையில் வேலை செஞ்சீங்க.
ஓ, 20 வருஷம்.
அந்த அனுபவம் சொந்த தொழில் தொடங்கி விட்டீங்க.
இப்போ என்னென்றால் இப்போ லீவுகள் எடுக்கிறதா அதன்றது இப்போ சின்ன அகல் வந்த உடனேயும் லீவ் கொஞ்சம் கஷ்டம் தானே.
ம்.
அப்போ அதுக்காண்டி சொந்த தொழிலன்னு சொன்னால் நாங்களும் முன்னேறலாம்.
எல்லா இடத்துலையும் சாப்பிட்டதுலேயும் உங்களோட பருத்துற வடை வந்து சாஃப்டாக இருக்குது. அது என்ன காரணம்?
என்னென்னா நாங்கள் இந்த ரொட்டி மேக்கர்லாம் தட்டுறோம்.
ஆ.
கொஞ்சம் மெல்லிசாக இருக்கிறபடியே உங்களுக்கு சாப்பிட அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சேர்த்து உளுந்துகளும் கணக்காக போடுறோம்.
ம்.
மற்றாக்கள் உளுந்து குறைய போடுவோம்னு நினைக்கிறேன். நாங்கள் அதுக்களவா உரைப்பு உப்பு உளுந்தும் கூட போட்டு செய்யணும். அந்த ரொட்டி மேக்கர்லாம் தட்டுறபடியாக கொஞ்சம் மெல்லிசாகவும் உங்களுக்கு கொஞ்சம் மென்மையாக கிடைக்கக்கூடிய மாதிரி.
இப்போ இந்த பருத்துற வடை வந்து இலங்கையில் எல்லா இடமும் போகுதா, வெளிநாடுகளும் போகுதா?
நாங்கள் இங்கே 2-3 இடம் தான் கொடுக்குறோம். ஆனால் வெளிநாட்டுக்காரர் கூட வந்து விரும்பி வேண்டினோம், ஓர்டர் தந்து வேண்டினேன்.
வாங்கினோம். இப்போ வெளிநாட்டுக்கு நீங்கள் எங்கேருந்து அனுப்புற இல்லை, நேரடியாக வந்து அனுப்புற இல்லை, அவை வந்து வாங்கி அனுப்புறாங்க மட்டும்தான்.
நாங்கள் அனுப்புகிறேன். இப்போ தானே நாங்கள் சின்ன சின்னதாக தொடங்கி இருக்கிறோம்.
ம். 7 வருஷம் பண்ணாலும் பெரிய காலமே.
எவ்வளோ வருஷமானா முன்னுக்கு சுமார் கொஞ்சம்தான் சின்னனா ஒரு அரை கிலோ வச்சு செய்யக்கூடிய மாதிரி இருந்தது.
ஆ, சின்ன. ஆ.
இப்போ தான் இப்படி கட்டி
இது இப்போ இந்த பில்டிங் கட்டி எவ்வளோ காலமாச்சு?
இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் தான் இப்போதான்.
ஆ.
அது மட்டும் சும்மா ஒரு அரை கிலோ சும்மா ஒரு சின்ன தொழிலாக தான் சொன்னாங்க.
நான் கடையில் வந்து உங்களோட இதை வாங்கி சாப்பிட்டேன், டேஸ்ட்டாக இருந்தது. நான் வேறு இடங்களில் வந்து சாப்பிட்றத விட இங்கே வந்து சாஃப்டாக இருந்தது. அதை நம்ம அந்த என்ன அந்த உளுந்து கூட கடிபடைக்கல அந்த ரஃப்பாக இல்லை, நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அதுதான் நான் இங்கே வந்தது கூட.
அப்போ கூடுதலாக எல்லாரும் அப்படி தான் சொல்லினா இப்போ வெளிநாட்டுக்காரர்கிட்ட ஓர்டர் கூட எங்களுக்கு வருது.
ம்.
இப்போவும் ஒரு ஓர்டர் இருக்குது, அவைகளுக்கு கொடுக்கணும். சரிங்க.
எத்தனை பேர் வேலை செய்கிறீங்க?
நானும் ஹஸ்பண்டும் மற்ற இன்னொரு பிள்ளை.
ஆஹா. நல்ல ஒரு முயற்சி என்ன?
இப்போ நானும் ஹஸ்பண்டும் செய்கிறபடியால் இப்போ வெளியில் நாங்கள் போக தேவையில்லை.
ம். ம்.
சொந்தமாக எங்களுக்கு டிபெண்டாக தேவை. மற்றது சொந்த முயற்சி எப்படியும் இருக்கணும். மற்றது இப்போ எல்லாரும் கேட்டு வேண்டுறா நாங்கள் இந்த தரமாக போடுறோம்.
அதுதான் குவாலிட்டி நல்லா இருந்தா கண்டிப்பா மக்கள் வந்து தேடி வருவாங்க.
இப்போ உளுந்தெல்லாம் நாங்கள் ஃபுல்லாக பொறுக்கிறோம். பாருங்க, அந்த உளுந்து ஒரு கருப்பு கிடக்காது.
ம். நல்ல தூய்மையானது, அதாவது போது நீக்கி போடுறீங்க என்ன உளுந்து?
ஒரு போதுள்ள உளுந்து தான் வேண்டுறோம். நாங்கள் கழுவி ஃபுல்லாக எல்லாம் கருப்பு எல்லாம் எடுத்துருவோம்.
ம்.
பாருங்க, இதில் ஒரு கருப்பு கிடக்கும்.
ம்.
அப்போ அது எங்களுக்கு வேலை கூடத்தான். ஆனால் இருந்தாலும் தரமானதாக கொடுக்கணும். மற்றது இப்படி நான் பொறிக்கையில் சில நேரம் நெளிஞ்ச வடிகள் அதுகள் வந்தால் கூடி பேக் பண்ண மாட்டேன்.
இந்த தொழில் தொடங்குறதுக்கு அண்ணா அவ்வளவு உதவி செஞ்சாரு?
அவர் தான் முழு சப்போர்ட் செய்யக்கூடிய அண்டைகளில் அவர்கிட்ட சப்போர்ட் இல்லையண்டா செய்யலாதല്ലോ.
சப்போர்ட்டா? ம்.
ஊக்கம் ஃபுல்லாக தந்ததும் அவர் தான். இப்படி செய்வ மண்டைகளில் ஓகே சொந்தமாக செய்கிறது என்னை பொறுத்தவரையில் என்ன எல்லாரும் இப்படி ஒரு சொந்த தொழிலில் செய்யணுமென்ற எனக்கு ஒரு ஆர்வம்.
உண்மைதானே.
கஷ்டப்பட்ட கஷ்டம்னு சொல்லி கொண்டிருக்காம எல்லாரும் அப்படி ஒரு தொழிலை செய்து தாங்கள் தாங்கள் முன்னேறோம். எல்லாம் ஒரே இதாக அரை டைம் வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடாது. வேலை செய்கிற இடத்துல எத்தனையோ பிரச்சனை வரும். லீவு கேட்டால் தர மாட்டினான், அடுத்த பிரச்சனை பேச்சு அது இது என்று சொல்லி ஒவ்வொரு பிரச்சனையாக இருக்கும்.
ம். இப்போ பெரிய ஆர்டர் வந்தால் நீங்கள் எவ்வளோ நாளில் செய்து கொடுப்பீங்க? இப்போ ஒரு நாள்லேயே இவ்வளோ லொட்டா வருதுன்னு சொன்னால் அவ்வளோ செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா பெரிய ஆர்டர் வந்தால்?
முதல் நாள் சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செய்து கொடுப்போம். ஏன்னாண்டா நாங்கள் எல்லாரும் கஷ்டம்தான் செய்கிறது, ஆனால் செய்து கொடுப்போம். எங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை, எங்களுக்கு இப்போ போடுறது ஒன்றும் மிஞ்சிற இல்லை, நியாயமான விலையிலையும் கொடுக்கறது, அதை விட நல்ல தரமானதாகவும் இருக்கும்.
மற்றது வந்து இப்போ ஆரம்பத்தில் உங்களுக்கு செய்யக்கல இந்த தொழில் தொடங்கிக்கல இருந்த பிரச்சனைகள் இருக்கும் தானே?
இட வசதிகள் அதுகள் எங்களுக்கு பிரச்சனை.
இட வசதி பிரச்சனையா?
மற்றது இப்போ மிஷினரிகள் அதுகள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு செய்தபடியால் இப்போ ஓகே.
இப்போ ஒவ்வொரு கடையிலையும் கொண்டு கொடுக்க என்ன மாதிரி முதல் இருந்தது ஆரம்பத்தில்?
கேட்குற அளவு கொடுக்க இல்லாமல் கிடந்தது முதல்.
ம்.
மற்றது என்ன பிரச்சனைடா, முதல் கொடுக்கையில் எல்லார்டையும் சொல்லி சொல்லி கொடுத்தது. ஆனால் அப்புறம் அவையிலாவே எல்லாரும் கேட்டு வேண்ட தொடங்கிட்டான். வடை சொல்லி ஆர்டர் கேட்டு வேண்டுவினோம். ஆனால் இப்போ எங்களுக்கு வடை ஆர்டர் கூடத்தான்.
இப்போ நீங்கள் இந்த பருத்துற வடை மட்டும்தான் செய்கிறதா அல்லது வேறு எதுவும் செய்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, இப்போ மிக்சர் பைக்ஸ் இதுகள் எல்லாம் போகிறோம்.
மிக்சர் தான் செய்கிறீங்களா?
இது பேக்கிங் ஐட்டம்.
ஆ.
முதல் கிச்சன் ரூம், இது பேக்கிங் ரூம்.
இதெல்லாம் எல்லா பேக்கிங்கும் செய்கிறது.
இதில் எல்லா பேக்கிங்கும் செய்கிறோம். இது சிலரெல்லாம் செய்கிறது. இது முதல்ல என்னென்றால் கடலமா மிக்சர்.
இது
இப்போ இது என்ன பிரச்சனைன்னு சொன்னால் தனி கடலமா கோதமாக செய்கையில் கடலமா கச்சான் பச்சை கடலை பருப்பு எல்லாம் சத்தான ஐட்டங்கள். சின்னாக்களுக்கும் நல்ல சத்தாக இருக்கும், பெரிய ஆக்களுக்கும் சத்தாக இருக்கும். கோதமாண்டைக்குள்ள தான் பிரச்சனை. இது தனியாக கடலமா, அதுக்கு சேர்த்ததுகளும் நல்லது. கடலமா கச்சான் பச்சை கடலை பருப்பு எல்லாமே சத்தான சாமான்.
இதெல்லாம் வந்து இப்போ முதல்ல ஆரம்பத்துல இருந்து செய்கிறீங்க, இல்லை இப்போதான் செய்கிறீங்க?
இப்போ தான் செய்ய தொடங்கும் தட்டு படம்.
ஆரம்பத்துல இருந்து தட்டுவிட மட்டும்தான். தட்டுவிட. ஓகே.
அதுதான் 7-8 வருஷமாக முதல் செய்ய அந்த கொஞ்சம் கொஞ்சம் போட்டு செய்த நாங்கள். முதல் 1 கிலோ 2 கிலோ அப்படி தான் போட செய்த நாங்கள். வேறு அந்த வசதி எங்கள்கிட்ட வேற இல்லை. காட்சியால் அதுகள் இப்போ லோன் எடுத்தபடியால் இப்போ சமர்த்திக்காரர் 10 லட்சம் லோன் தந்தவை அந்தபடியால் எங்களுக்கு மிஷினரிகள் எடுக்கக்கூடிய வசதி இருந்தது.
ஆ,
அப்போ இப்போ கொஞ்சம் கூட செய்யலாம்,
அந்த லோன் கிடைச்சபடியா இந்த இதை வந்து பெருசாக விஸ்தரிக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
கொஞ்சம் செய்யலாம், செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
என்னென்ன ஐட்டம் வந்து செய்றீங்க வந்து என்னென்ன?
இப்போ மிக்சர், மற்ற கிழங்கு பொரி, மற்றது ஒயிட் செய்கிறோம், மற்றது பருப்பு பொரி பருப்பு, மற்றது மஞ்சள் கடலை, கருப்பு கடலை இதுகள். இப்போ மெயின் இது எங்கள்கிட்ட முதல் இருந்தது. பிறகு இடையில முதல் தட்டை வடை போட்டுனாங்க, பிறகு இடையில ஒயிட்ஸ் போட தொடங்கினாங்க ரெண்டும். அப்புறம் மற்றதுகள் இப்போ தான் தொடங்கினது. மிக்சர், கிழங்கு பொரி, பருப்புகள் எல்லாம் இப்போ தான் தொடங்கினது. எங்களுக்கு இப்போ தானே இப்போ எல்லாம் தொடங்கினபடியாக திடீரெண்டு எல்லாம் முதலும் கூட இல்லாதானே என்னோட இனி கொஞ்சம் கொஞ்சமாக தான் முன்னேறலாம். அந்த அளவுக்கு எங்களுக்கு என்ன பிரச்சனை, முன்னேறணுமென்ற ஒரு காரணம் இருக்குது.
கண்டிப்பா இந்த தூரம் வந்துட்டீங்க, இதுக்கு மேல பெருசா வரலாம், இன்னும் வரலாம்.
ஏனண்டா இப்போ ஒரே தான் யார்கிட்டையும் கடமைப்பட்டு இப்போ கிளை வேலை செய்யக்கூடாது. நாங்களும் ஒரு சொந்த முயற்சியாக ஒரு சொந்த தொழிலை செய்து முன்னேறணும். மற்றது இதே மாதிரி என்ன என்ன தான் கஷ்டப்பட்ட பொம்பளை பிள்ளைகள் கஷ்டம்னு சொல்லக்கூடாது. தங்களால் எது முடியுமோ அதை செய்ய தொடங்கணும். எங்களுக்கு பார்க்க போனால் முன்னுக்கு எங்கள்கிட்ட ஒரு எங்களுக்கு ஆதரவு ஒன்றுமே இல்லை, ஒரு காசு அது வசதிகளும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய தொடங்கினோம்.
ஆரம்பத்தில் செய்யல ஒரு பயம் இருந்துச்சா?
பயம் இல்லை, செய்வோம். இப்போ என்னை பொறுத்தவரையில்
நம்பிக்கை, அந்த நம்பிக்கை.
நம்பிக்கை இருக்குது. இப்போ நான் செய்வேன் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இதெல்லாம் செய்யலாம், இப்போ செய்யலாதண்ட மாதிரி அப்படியெல்லாம்.
இது வரைக்கும் நீங்க ஒரே ஒரு ஆள் தான் வேலைக்கு வச்சுக்கிறீங்க இல்லை?
ஓ,
அப்ப நீங்க தான் மிச்சம் எல்லாமே செய்றீங்க, நீங்க வேண்டாம்.
நாங்கள் நான் ஹஸ்பண்ட் மற்ற இன்னொரு பிள்ளை நிற்கிறோம். மூணு பேரும் சேர்ந்து செய்கிறோம்.
இவ்வளவு ப்ராடக்ட்டும் செய்றீங்களே, அதான்
இப்போ இதெல்லாம் செய்ய முடியும். இப்போ அந்தளவு நாங்கள் கஷ்டப்படுறோம்,
இல்லைங்க இல்லைங்க.
இந்த அளவு கஷ்டப்படுறோம். அதுக்கேற்ற பலனும் பிரச்சனை இல்லை. நல்லா கூட செய்து போட்டுக்கொண்டு தெரியாமல் அளவாக செய்து அளவாக இப்போ செய்கிற அளவு எங்களுக்கு மிச்சம் மண்டு கிடக்குற இல்லை. கூடுதலாக எல்லாம் போகுது விற்பனை ஆகும். கூடுதலாக வெளிநாட்டுக்காரர்கிட்ட ஓடுற பயணி வெளிநாட்டுக்காரர் சீசன் வந்தால் எல்லாரும் கூடுதலாக வருவீங்க. தட்டை வடை, இந்த வெளிநாட்டுக்கார தட்டை வடை, ஒயிட்ஸ், கிழங்கு பொரி, இந்த இது மூன்றும் முதல் ஆர்டர் வந்தது. இப்போ இது இப்போ தொடங்கினபடியாக இனி மிக்சரும் இப்போ போட தொடங்கினதுலேருந்து நல்ல ஓட்டம்.
ஓட்டமா இருக்கா?
ஏன்னாடா கடலை மாமாண்டபடியால் விரும்பி எல்லாம் விரும்பி சின்னாக்களும் சாப்பிடணும்.
அது விரும்பி சாப்பிடுவீங்க எல்லாரும்.
மாதிரி அவ்வளோ தூளும் நாங்கள் ஓடையில்.
உங்களோட தட்டு வடையே சாஃப்டாக இருக்கும்போது மிக்சர் இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
மகளிர் தினத்தில் சிறந்த தொழில் முயற்சியாளருக்கான விருது சொல்லி ஒரு கௌரவிப்பு ஒன்று செய்தது டிஎஸ் ஆஃபீஸால்.
இந்த வருஷமா?
இந்த வருஷம் தானே இப்போ தானே நாங்கள் இதெல்லாம் தொடங்கினது. அப்போ அதில் ஒரு முயற்சியாண்டு அந்தபடியால் இது செய்தது. மற்ற இது எங்களை இது வடைக்கு உளுந்து செத்தல் இதுகள் தான். நாங்கள் கலரிங் அதுகள் ஒன்றும் செய்கிறோம், எல்லாம் நேச்சுரல். அதுக்கும் சத்து, நல்ல சத்தான இதுகள் தான். செத்தல் வேறு ஒன்றும் செய்கிறோம் இல்லை.
உண்மையில எனக்கு விருப்பம் அந்த சின்ன வயசுல வந்து தட்டு வடை சாப்பிட்ருக்கேன். அந்த தட்டு வடைன்னு சொல்லி தான் அந்த காலத்தை சொல்றது. ஆனா பருத்துறையில இருந்து செய்து அது பருத்துறை வடை பருத்துறை வடைன்னு சொல்லி சொன்னேன். அப்படித்தானே?
ஓ, பருத்துறையில் செய்கிறோம். ஆனால் அதே ஃபேமஸ்.
ஆரம்ப காலத்துல இருந்து பருத்துறை வடைன்னு சொல்றேன்.
இங்கே ஆரம்ப இது ஒரு ஃபேமஸான இதுதான் தட்டை வடைன்னு சொன்னால் பருத்துறை.
இங்கே தான் உருவாக்கப்பட்டதா பருத்துறை வடை? பருத்துறையெல்லாம் உருவாக்கப்பட்டதா தட்டு வடை?
அதில் தான் முதல் செய்திருக்கலாம்.
வீட்டோட வச்சு ஒரு தொழில் ஒன்று செஞ்சு இவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்துருக்குறாங்க. 4 மாதம் தான் இந்த கட்டடம் வந்து ஓப்பன் பண்ணி, அதுக்கு பிறகு முதல்ல ஆரம்பத்தில் தட்டு வடைன்னு சொல்கிற அந்த பருத்துறை வடை அது மட்டும்தான் செஞ்சு கொண்டு வந்தவங்க. இப்போ வந்து நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. அவங்களோட கணவன் உதவியோடையும் ஒரே ஒரு தொழிலாளி மட்டும்தான் வச்சு, ஒரு அக்கா தான் வரவேன் வச்சு செய்யணும். உண்மையில சந்தோஷமா இருக்குது. இதை மாதிரி நிறைய பேர் எங்களுக்கும் முடியும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை வச்சா
செய்ய வேணும். பொம்பளை பிள்ளைகள் இல்லாத இருக்காம ஒரு கட்டாயம் ஒரு முடியுமென்ற ஒரு நம்பிக்கையோட செய்யணும்.
கண்டிப்பாக அக்கா அதைத்தான் அடிக்கடி நடுவில் சொன்ன வந்து நம்பிக்கை ஒன்று வச்சு தான் செய்ய தொடங்கினேன்னு சொல்லி, நட்டமோ லாபமோ அதை பற்றி தான் யோசிக்கலை, நம்பிக்கையை மட்டும் வச்சு ஆரம்பிச்சதான் இந்த தொழில்னு சொல்லி. உண்மையில இந்த இடத்துக்கு நானும் 4 மாதம் தான் இந்த கட்டுற மூவ் பண்ணியா வந்து இந்த அக்கா வந்து வீடியோ எடுத்தது எனக்கும் சந்தோஷம். நன்றி அக்கா.
முடியாததுன்னு இருக்கக்கூடாது, முடியும் என்று வேலை செய்யணும். அதோட நல்ல அப்படின்னு சொன்னால் எல்லாரும் முன்னேறலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இது இந்த காணொலி பார்த்துட்டு கண்டிப்பாக அவங்கள கண்டெக்ட் பண்ணி வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூடுதலாக எடுக்க விரும்பினோம். நீங்கள் வெளிநாட்டுக்கு அக்கா அனுப்புறீங்களன்னு சொன்னவா, ஆனால் இங்கே இருந்து பாரவை உங்களோட சொந்தக்காரர் மூலம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
வாரவையில்
உங்களோட ஃபோன் நம்பர் இருக்கா சொல்லுங்கக்கா.
077 58 39 046.
ம் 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 ரைட். இந்த ஃபோன் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணால் வாட்ஸ்அப் இருக்கா?
வாட்ஸ்அப்.
ஓகே. வெளிநாட்டிலேருந்து தொடர்பு கொள்கிறவங்க இந்த ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டா அக்கா இங்கேருந்து என்ன மாதிரி இந்த மிக்சரை என்ன தேவையான ப்ராடக்ட்களை வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுலேயும் ஸ்பெஷல் வந்து எனக்கு பிடிச்சது அந்த பருத்துறை வடை. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி யாழ்ப்பாணத்தில் நிறைய பேர் இருக்கணும் இளமரகாயாக இருக்கிற எங்களோட சுய தொழிலில் இன்னும் முன்னேறி நல்லா வரணும்னு சொல்லி இப்படி செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களையும் வந்து முடிஞ்சால் கண்டுபிடிச்சி எங்களோட சேனல் மூலம் கொண்டு வரக்கூடிய இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாய் பாய்.
நன்றி, வணக்கம்.